வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ஒரு இனிப்பு பலகாரம் செய்ய போகிறோம். பலகாரம் இல்லை, குண்டு பணியாரம் செய்ய போகிறோம். சுலபமான முறை. வாய்ப்பெண்ணிட வாய்ப்பெண்ணு சொல்லலாம்.
வாய்ப்பெண்ணுன்னு சொல்லலாம்.
அந்த வாய்ப்பெண்ண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பணியாரம் தான். எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். இது வித்தியாசமான டேஸ்ட். வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்க உறவுகளே, தேவையான பொருட்கள் இவ்வளவுதான். மைதாமா,
இது அவிச்ச மாவும் போடலாம், பச்சை மாவும் போடலாம்.
ரவை வந்து அப்புறம் நாங்கள் ப்ரௌன் சுகர் எடுக்க போகிறோம். தயிர், கொஞ்சம் அப்பச்சோடா. அளவோட போடைகளை பாருங்கள். தொடர்ந்து இது பாருங்க உறவுகளே, நாங்கள் எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதில் வந்து இப்போ மைதாமா இந்த கப்பால் நாங்கள் எத்தனை கப் எடுக்க போகிறீங்க சந்திரா?
2 கப்.
2 கப் மைதாமா எடுக்க போகிறோம். 2 கப் மைதா மாவோட ரவை எவ்வளோ போட போகிறீங்க?
1 கப்.
1 கப் ரவை. பாருங்க, நாங்கள் 2 மடங்கு எடுத்தால் 1 மடங்கு ரவை சேர்த்தோம்னா சரி. அளவுகள் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். இது இப்படி நாங்கள் செய்யக்கல எங்களுக்கு நல்ல டேஸ்ட் வருது இந்த அளவில் செய்யக்கல. ஏன்னா அப்படிதான் என்றா.
ஓ.
சீனி எவ்வளோ சேர்க்க போகிறீங்க சந்திரா சொல்லுங்கள்?
சீனி நான் 1 கப் சேர்க்க போகிறேன்.
1 கப் சேர்க்க போகிறீங்களா?
ஓ, அதை இனிப்பு வந்து அவைக்கு ஏற்ற மாதிரி தானே.
ஓ, இனிப்பை நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இது ப்ரௌன் சுகர் வந்து கொஞ்சம் இனிப்பு குறைவாக தான் இருக்கிற சுகர் வந்து அதனுடைய நாங்கள் 1 கப் சுகர் சேர்க்கிறோம். சுகர் வந்து குறைக்கிறதுனா நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி குறைக்கலாம். இதுக்குள்ளே வந்து நாங்கள் பிளேன் தயிர் சேர்க்க போகிறோம். எவ்வளோ போடுறீங்க சந்திரா?
அதெல்லாம் 2 3 ஃபுல்லாக போடுவேன்.
ஓகே, 3 மேசக்கரண்டி தயிர் சேர்க்கிறோம். அப்பச்சோட சேர்க்கிறோம்.
அப்பச்சோட.
பாருங்க உறவுகளே, உப்பு வந்து ஒரு சிட்டி அளவு சேர்ப்போம்.
சேர்ந்து எல்லாத்தையும் கலப்போம்.
இப்போ எல்லாம் சேரும்படி கலப்போம். இப்போ இதுக்கு வந்து என்ன விட போகிறீங்க சொல்லுங்கள், சொல்லி போட்டு.
கொஞ்சம் பாலும் தண்ணியும் சேர்க்க போகிறோம்.
ஓகே, பாருங்க உறவுகளே, ஃப்ரெஷ் மில்க் ஃபுல் க்ரீம் எடுத்துருக்கிறோம். அதோட தண்ணியும் சேர்த்து கலந்து குழைப்போம். இப்போ 1 கப் தண்ணி எடுத்துருக்கிறோம். அதை சேர்த்து குழைப்போம். தண்ணி அளவு பாலும் சேர்க்கிறோம்.
பாலும் எடுத்துலாம்.
1 கப் தண்ணியும் 1 கப் பாலும் சேர்த்து குழைக்கிறோம். இது காணுமா சந்திரா, இல்லை அப்புறம் கொஞ்சம் தண்ணி விடணுமா?
இல்லை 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 இல்லை, இது மீண்டும்
இது காணுமே. இப்போ பாருங்க, ஒரு கப் தண்ணியும் ஒரு கப் மில்க்கும் விட்டு எல்லாத்தையும் சேர்த்து குழைச்சி எடுப்போம். பாருங்க உறவுகளே, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி குழைச்சோம்னு சொன்னால் அந்த வாய்ப்பன் வந்து இடையில வந்து அந்த திட்டி திட்டியாக இருக்காது, மாக்கட்டி மாதிரி வராது. நல்லா சேர்ந்து வரும். எல்லா இடமுமே எல்லாம் ஸ்வீட்டு எல்லாமே சேர்ந்து இருக்கும். அப்படியே நல்லா குழைப்போம். வாய்ப்பண்ண குழைக்க போகலாம் என்னன்றா?
ஓ, அதுதான் இப்போ தான் வாழைப்பழம் போடுவோம் நாங்கள்.
இதுக்கு வாழைப்பழம் இல்லை, கொஞ்சம் சீனியும் பாலும் கூட விட்டுக்கிறீங்க. பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி குழைச்சி எடுத்துட்டோம். இது நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு சுடலாம். ஆனால் கொஞ்சம் ஒரு மணி நேரம் மட்டும் நாங்கள் விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் பொங்கி வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அவசரமாக நீங்கள் சுடணும்னு சொன்னால் ஒரு 10 மினிட்ஸ் எடுத்து சுடலாம். அப்படிதான் நந்திரா?
ஓ, ஒரு மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும்.
ஒரு மணி நேரத்துக்கு விட்டோம்னு சொன்னால் டேஸ்ட் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க உறவுகளே, இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் London Thatha யூடியூப் சேனல், எங்களோட சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
உங்கள் ஆதரவுக்கு நன்றி உறவுகளே.
இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம் மாந்திரா, மூடி விடுங்க.
ஓ.
டைட் பண்ண தேவையில்லை, இப்படி ஒரு மூடியால் மூடி விட்டோம்னா சரி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பாருங்க உறவுகளே, ஒரு மணி தியாலம் மாவை குழச்சி அப்படியே மூடி விட்டோம் நாங்கள். புளிச்சு பொங்கி வந்திருக்குது பாருங்கள். அந்த பவுல்ஸ் எல்லாம் வருது பாருங்கள், புளிமாய் அப்படியே இருந்தா.
ஓ.
இப்போ நாங்கள் சுடுறதுக்கு ரெடி. எண்ணெய் சூடு வரட்டும். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ என்ன செய்கிறீங்க சந்திரா?
ஒருக்கா அப்படி புரட்டிட்டு எடுக்க போகிறோம்.
மூடி.
சின்னனா போடவா பெருசாக போடவா?
அளவாக போடுங்க. சின்ன சின்னன்னு இல்லை, மீடியம் சைஸில் போடுங்க. என்ன கொஞ்சிட்டாங்களா? இல்லையாண்ணே கொஞ்சிட்டா?
இப்படியே போடலாம், சும்மா மல்லி போடலாம்.
ஓகேயா. வெந்துட்டாங்களா?
ம்.
ஓகே, எடுங்க.
நல்லா ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா?
பாருங்க உறவுகளே, வேப்பனை பார்க்க அந்த பொரியும் போது வர வாசனை எல்லாமே சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் எண்ணெயில் சுட்டது சரியான சூடாக இருக்கும். ஆறுனவரை சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது குண்டு பணியாரம்.
பாருங்க உறவுகளே, குண்டு பணியாரம் இந்த மாதிரி தான் போட்டு போட்டு எடுக்கணும். டைம் எடுக்குது. சந்திரா பார்த்தா இந்த சம்மர் டைம், இந்த வெக்கை இன்றைக்கு 30ல் இருக்குது. இதுக்குள்ள நிற்கிறாது டப்புன்னு கையால் போட வலிக்கிட்டுட்டா. இது ஈஸி வேலை. பாருங்க உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி குண்டு பணியாரம் செய்து பாருங்கள். டீயோட சாப்பிட்றதுக்கு, இடைப்பட்ட டைமில் பின்னேரத்தில் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் சுட்டெடுக்கத்தான் கொஞ்சம் டைம் எடுக்குது, மற்றபடி எல்லாமே சுலபம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டீயோட சாப்பிட்றதுக்கு சூப்பர். பாருங்க உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். இலவான முறை தான். எல்லா வீடியோவிலும் இப்படி தான் சொல்லுவேன், இலவான முறை தான், இலவான முறை தான். நீங்கள் சமைங்க, இலவான முறை தான், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் சுட்டு எடுக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் பக்கே இந்த சம்மர் டைம். மற்றபடி சுலபமான ஒரு குண்டு பணியாரம் வாய்ப்பெண்ண மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாய்ப்பெண்ண வாழைப்பழம் சேர்ப்போம், அல்லது அரிசிமா போடுவோம், அப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நடுவே. சூப்பர். அந்த மாதிரி வருது, பூ மாதிரி வருது. அந்த இந்த வேப்பனோட பிளேன் டீ குடிச்சு சாப்பிட்டு பாருங்க, சொல்லி வேலையில். ரமேஷ் சந்திரா, வாய்ப்பன் நல்லா டேஸ்ட் ஆகுது. அதிகமான ஆட்களுக்கு வாய்ப்பன் பிடிக்கும். வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிட்றதுல இன்னும் பிடிக்கும். அதனுடைய இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரமேஷ் சந்திரா.